ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கார் அப்டேட்டில் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாலா கார்ஸுங்க. பாலா கார்ஸோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி பைபாஸ் ரோட்டில் மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குது பாலா கார்ஸு. இன்றைக்கி அவங்கள்ட்ட என்னென்ன கார் அப்டேட்டில் இருக்குங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோவில் ஸ்விஃப்ட்டு, டொயோட்டா, வால்ஸ்வாகன். அடுத்து இப்போ முதலாவதாக பார்க்க போகிற கார் பார்த்தோம்னாக்கி 2012 மாடலு, சிங்கிள் ஓனர் கார் தான். டீசல் இன்ஜினு, ஒரு நல்ல ஏசின்னு எல்லாமே நல்ல ஒரு ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டி தான். மாருதி சுசுகியில் ஸ்விஃப்ட்டு 2012 மாடலு, டீசல் இன்ஜினு. காரோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நம்ம வீடியோவில் பார்க்கலாம். டயர் பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 80% நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் எல்லாமே பாருங்கள். சீட் கவர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஏசி ஒரு நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு வண்டி. இன்டீரியர் பாருங்கள், எந்த ஒரு ஸ்க்ராட்ச் அவுட்டுமே இருக்காது. டயர் பாயிண்ட்டுன்னு பார்த்தோன்னா ஒரு 80% நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு வண்டி. அடுத்து டிக்கியை பார்க்கலாம் நம்ம வாங்க. டிக்கி பார்த்தீங்கன்னா டயர் வந்து புது டயர் தான். பூட் ஸ்பேஸ் வந்து நல்ல பொருள் வைக்கிற மாதிரி அகலமாகவே இருக்குது இடம். ரேட்டுன்னு பார்த்தோம்னா 2012 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் இன்ஜினு, 3.80 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ரேட்டு குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த கார் இன்னோவா, இன்னோவா தானே தான். வாங்க அடுத்த காரோட அப்டேட்டு இன்னோவாவுக்கு போகலாம். 2011 மாடலு இன்னோவா, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது, டீசல் இன்ஜினு. வண்டியோட அவுட்லுக்கு எல்லாமே வாங்க பார்க்கலாம். வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் டச் ஸ்க்ரீன் வந்துடும். Power steering, power window. பின்னாடி வாங்க சீட் கவர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. சீட் கவரு, ஃபுட் மேட்டு எல்லாம் பாருங்கள். எந்த ஒரு டேமேஜுமே இருக்காது, நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா டிஃபாகர் வந்துடுது, ஸ்பாய்லரு, எல்இடி எல்லாமே பாருங்கள். எந்த ஒரு டேமேஜோ எதுவுமே இருக்காது, நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 90% குட் கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட்டுங்க காட்டிங்க.
2011 மாடலு, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு வண்டி. இதுக்கு ரேட்டுன்னு பார்த்துக்கிட்டோம்னா 6.80 கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதுவுமே வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். வண்டியை பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ரேட்டுக்கு பேசி குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். அடுத்து 2014 மாடலு, 4 ஓனர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய அசோக் லைலண்டோட ஒரு 7 சீட்டர் வண்டியை பார்க்கலாம் வாங்க. ஃப்ரண்ட் லுக்கு, வண்டியோட ஃப்ரண்ட் லுக்கு பாருங்கள். வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. Power steering, power window, AC, chill AC, நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஏசி தான். இன்டீரியர் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது இன்டீரியரு. சீட் கவர்லாம் பாருங்கள், எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே இருக்காது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட்டுன்னு பார்த்துட்டோம்னா ஒரு 40 to 50% இருக்குது டயரு. பேக் லுக்கோட பாருங்கள், வண்டியோட பேக் லுக்கை. எல்இடி லேம்பு எதுவுமே, எல்இடி லேம்பு கிடையாது இதுக்கு, சாரி. இது வண்டியோட பேக் லுக்கு பாருங்கள், எந்த ஒரு ஸ்க்ராட்சோ டென்ட்டோ எதுவுமே இல்லை. நல்லா இன்டீரியர் பாருங்கள், டச் ஸ்க்ரீன் வந்துடுது. ஏசி நல்ல சில் ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஏசி. சீட் கவர்ஸ் எல்லாமே வந்து எந்த டேமேஜ் எதுவுமே கிடையாது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. 2014 மாடலு, 4 ஓனர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டி. வண்டியோட ரேட்டு பார்த்தோம்னா 3 லட்சம். அதுவுமே வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, ரேட்டு கம்மி பண்ணி குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். நேரில் வாங்க, செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்து 2018 மாடலு, சிங்கிள் ஓனர் கையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வண்டியை தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஸ்கூல் ட்ரிப்பு இந்த மாதிரி வேலைக்கு கமர்ஷியல் வெஹிக்கிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் வண்டியோட. அடுத்து பார்த்தீங்கன்னா 2018 மாடலு, சிங்கிள் ஓனர் கையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வண்டி தான். உங்களுக்கு ஸ்கூலு ட்ரிப் அடிக்கிறதுக்காக இருக்கட்டும், ஒரு டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடை வச்சுருக்கவங்க பொருட்களை ஏற்றிட்டு போக, சரக்கு எடுத்துகிட்டு வர ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2018 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டியிலேருந்து, சிங்கிள் ஓனர் கையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வண்டி. இன்டீரியர்லாம் பார்க்கலாம். சீட் கவர்லாம் பாருங்கள், நல்ல சூப்பர் கண்டிஷன்லாம் இருக்குது சீட் எல்லாமே. டயர் பாயிண்ட் பார்த்தோன்னா ஒரு 60 to 70% இருக்குது. அவுட்லுக்கு பாருங்கள், எந்த ஒரு ஸ்க்ராட்சு டென்ட்டு எதுவுமே இருக்காது. ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டி. அடுத்து பின்னாடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? பின்னாடி பாருங்கள், சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்கள். இன்டீரியரும் நல்லா அழகாக இருக்குது, எந்த ஒரு ஸ்க்ராட்சோ அரிப்பு எதுவுமே இருக்காது.
ஸ்டெப்னி எல்லாமே பாருங்கள். ஸ்டெப்னியுமே ஒரு 50 டு 60% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள். வண்டியை எடுத்துகிட்டு போய் ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு எந்த வித ஒரு செலவுமே இருக்காது. 2018 மாடலு, சிங்கிள் ஓனர் கையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வண்டி. இதோட ரேட்டுன்னு பார்த்தோம்னா 3.80 கோட் பண்ணுறோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். நேரில் வாங்க, குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். வாங்க, வண்டியை வந்து ஓட்டி பாருங்கள். ரேட்டுக்கு பார்த்து பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம கார் அப்டேட்டில் பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வால்ஸ்வாகனில் வென்டோ, 2012 மாடலு, மூணு ஓனர் கண்டிஷனில் உள்ள ஒரு வண்டி. வாங்க, இன்டீரியரு எல்லாமே பார்க்கலாம். வண்டியோட அவுட்லுக் ஃபஸ்ட்டு பார்க்கலாம், அப்புறம் இன்டீரியர் பார்க்கலாம். நல்லா தெளிவாக இருக்கும். அடுத்து இன்ஜின் கண்டிஷனில் உள்ள ஒரு வண்டி. Power steering, power window, AC நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் உள்ள ஒரு வண்டி. சீட் கவர்லாம் பாருங்கள். நாலு விண்டோமே பவர். Tyre point பார்த்தீங்கன்னா ஒரு 60 டு 70% இருக்குது. அவுட்லுக்கெலாம் பாருங்கள். 2011 மாடலு டாடா இண்டிகா, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு வண்டி. லோ பட்ஜெட் கார் தான். ரேட்டு பார்த்தீங்கன்னா 68 ரூபா தான். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. நேரில் வாங்க, ரேட்டு குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். இதுக்குமே பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடுது. இன்றைக்கி பாலா கார்ஸோட அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டு, இன்னோவா, வால்ஸ்வாகனில் வென்டோ, டாடா மேஜிக்கு, அசோக் லேலண்டோட ஸ்டைல் வண்டியெல்லாம் பார்த்துருக்கோம். கார் அவைலபிளாக இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தென்காசி பைபாஸ் ரோட்டில் அடைக்கலப்பட்டினங்கிற ஒரு. ஆமாம், வாங்க, நேரில் வாங்க, ரேட்டு குறைச்சி பேசி வாங்கிக்கலாம்.